தூய குணகுந்தஸ். குணகுந்தஸ் 999ஆம் ஆண்டு லக்சம்பர்க்கில் பிறந்தார். இப்பகுதியானது பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி இவற்றின் எல்லை பகுதியில் உள்ளது. இவர் சிறு வயதிலேயே மிகுந்த பக்தியோடு வளர்ந்து வந்தார். வளர்ந்து பெரிய பெண்ணாக ஆன பின்பு இவர் ரோமை மன்னர் ஹென்றி என்பவருக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்டார். குணகுந்தஸ் ஹென்ரியை மணந்து கொண்ட போதும் கற்பு நெறியில் மேலோங்கி வளர்ந்து வந்தார். தனது உடலை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து விட்டேன், ஆதலால் தாம்பத்திய உறவு வேண்டாமே என்று குணகுந்தஸ் கணவர் ஹென்ரியிடம் சொன்னபோது அதனை அவர் மனமுவந்து ஏற்றுக்கொண்டார். அது மட்டுமல்லாமல் குணகுந்தஸ் மீது அவர் முன்பை விட மிகுந்த அன்பை காட்டி வந்தார். இதனால் இரண்டு பேருமே முன்மாதிரியான தம்பதியராக வாழ்ந்து வந்தார்கள். ஒரு சமயம் மக்களில் சிலர் குணகுந்தஸை சந்தேகப்பட்டார்கள். இவர் போகிற போக்கு சரியில்லை என்றெல்லாம் இவர் மீது பழி சுமத்தினார்கள். இதை கேள்விப்பட்ட குணகுந்தஸ் மிகவும் வருந்தினார். தான் கடவுளுக்கு பயந்து மிகவும் கண்ணியமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது மக்கள் இப்படி தன் மீது அபாண்டமாக பழி போடுகிறார்களே என்று எல்லோரும் கூடியிருந்த ஓர் இடத்தில் தீமூட்டி, நான் கற்பில் சிறந்தவளாக இல்லை என்றால் இந்த நெருப்பு என்னை எரிக்கட்டும் என்று சொல்லி அதில் விழுந்தாள். ஆச்சரியம் என்னவென்றால் நெருப்பு இவரை ஒன்றும் செய்யவில்லை. இதனை பார்த்து மக்களெல்லாம் ஆச்சரியப்பட்டு நின்றார்கள். அரசி குணகுந்தஸ் உண்மையிலேயே கற்பில் சிறந்தவள் என்று வாயார போற்றி புகழ்ந்தார்கள். அரசர் இதை கேள்விப்பட்டு இன்னும் அதிகமாய் குணகுந்தஸை அன்பு செய்து வந்தார். எல்லாமும் நன்றாக போய்க் கொண்டிருந்த தருணத்தில் மன்னர் ஹென்றி திடீரென்று இறந்து போனார். அப்போது குணகுந்தஸ் அடைந்த துயரத்திற்கு அளவே இல்லை.
தன் கணவரின் இறப்புக்கு பிறகு அரசாங்க சொத்துக்கள் அனைத்தையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்தார். இப்படி இவர் எல்லாவற்றையும் ஏழைகளுக்கு கொடுத்த பின்பு முன்பொரு முறை தான் கட்டி கொடுத்த ஆசீர்வாதப்பர் துறவற சபையில் துறவியாக சேர்ந்து மிக தூய்மையான வாழ்க்கையை வாழத் தொடங்கினார். குணகுந்தஸ் அரசி துறவற சபையில் சேர்ந்த பிறகு தான் அரசியாக இருந்தவள் என்பதை சிறிது கூட எண்ணாமல் மிகவும் தாழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். மடத்தில் தனக்கு கொடுக்கப்பட்ட சிறு சிறு வேலைகளையும் கூட மிகவும் தாழ்ச்சியோடு செய்து வந்தார். நோயாளிகள் மீது தனிப்பட்ட கவனம் செலுத்தி வந்தார். இப்படி இவர் இறைவனுக்கே தன்னை முழுவதும் அர்ப்பணமாக்கி தூய வாழ்க்கையினை வாழ்ந்து வந்தார். இவர் மேற்கொண்ட கடுமையான ஒருத்தல் முயற்சிகளால் இவருடைய உடல் பலவீனமானது. இதனால் இவர் 1040ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருடைய உடலானது இவருடைய கணவர் கென்ரியின் உடலுக்கு அருகே அடக்கம் செய்யப்பட்டது. இவருடைய தூய வாழ்வினையும் இறப்புக்கு பின்பாக இவருடைய புதுமைகளையும் பார்த்துவிட்டு திருத்தந்தை மூன்றாம் இன்னசென்ட் இவருக்கு புனிதர் பட்டம் கொடுத்தார். இவருடைய நினைவு நாள் மார்ச் 3 ஆகும். ஜெபம். அன்பு தந்தை இறைவா, தூய உள்ளத்தோர் பேர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்ற விவிலிய இறைவாக்கிற்கிணங்க இறைவா, நாங்களும் தூய உள்ளத்தோடு வாழ்ந்து உம்மை முகமுகமாய் தரிசிக்கும் பேற்றினை எங்களுக்கு அளித்தருள உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். தூய குணகுந்தஸ் எங்களுக்காக வேண்டி.